பிப்ரவரி 12, 2025. DOW நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பவுல் வட்டி விகித குறைப்புகளுக்கு அவசரமில்லை என சமிக்ஞை செய்கிறார். அதிகரித்த மகசூல் ஒரு ஆபத்தை ஏற்படுத்துகிறது. நேற்றிரவு ஃபெட் தலைவர் ஜெரோம் பவுல், தொழிலாளர் சந்தை மேலும் பலவீனமடையாத வரை பணவீக்க கவலைகள் தொடர்ந்து இருப்பதால், வட்டி விகிதங்களை குறைக்க உடனடி தேவை இல்லை என மீண்டும் வலியுறுத்தினார். இதற்கிடையில், 10- ஆண்டு கருவூல மகசூல் 4.5% ஐ தாண்டியது. இந்த போக்கு தொடர்ந்தால் பங்குச் சந்தைகளில் அழுத்தம் ஏற்படலாம். சந்தை தொழில்நுட்பம் எதிர்காலம் DOW திறப்பு விலை OP 44,574. நடுநிலை விலை MLP 44,481. சுட்டெண்க்கு மேலே இருக்கும் வரை மேல்நோக்கிய இலக்குகளில் பாய்வோட் 01 44,621 மற்றும் அருகிலுள்ள முக்கிய சாக்லேட் பார் KCP 44,634 அடங்கும். KSI மற்றும் KCX இரண்டும் ஏற்றம் சார்ந்த நிலையில் இருப்பதால், சந்தை மனநிலை தற்போது உயர்ந்த விலைகளுக்கு ஆதரவாக உள்ளது. எவ்வாறாயினும், 10- ஆண்டு மகசூல் தொடர்ந்து அதிகரித்தால், அது பங்குகளில் அழுத்தத்தை ஏற்படுத்தி, டோவை அருகிலுள்ள கீழ்நோக்கிய KCP 44,408 நோக்கி அனுப்பக்கூடும். தயவுசெய்து கவனிக்கவும், இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.